வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது திட்டமிடுதல். திட்டமிடுதல் வாழ்க்கையில் பெரும் பங்கை வகிக்கும். திட்டமிடுதல் என்பது சிந்தனை சார்ந்த செயல். திட்டமிடும் திறன் நன்றாக இருந்தால் பிரதிபலனும் நன்றாக இருக்கும். திட்டமிடுதல் அனுபவ ரீதியாக இருக்க வேண்டும். தற்சமயம் நடைமுறையில் உள்ளதாக இருக்க வேண்டும். ஊகங்களையும் இல்லாத கற்பனைகளையும் பிறர் பேச்சுக்களையும் வைத்து திட்டமிடக்கூடாது. அது தோல்வியில்தான் முடியும். நாம் எதை திட்டமிடுகிறோமோ அதை பற்றியுள்ள அறிவு அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட விஷயம் ஏதாவது செயலாற்ற வேண்டுமானால் அந்த விஷயத்தை பற்றி அதிகமாக தெரிந்துவிட்டு திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். யாரிடம் எதை கேட்டால் நமக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் அறிவு வளரும் என்றும், எந்த புத்தகத்தை படித்தால் இதை பற்றியுள்ள அறிவு கிடைக்கும் என்றும் சிந்தித்து செயல்பட வேண்டும். புத்தகங்களின் வாயிலாகவும் அறிவாளிகளிடமிருந்தும் ஊடகங்களிலிருந்தும் ஒரு குறிப்பிட்ட அறிவை பெறலாம். அனுபவம் மிக்கவர்களிடமிருந்து ஆலோசனைகளை பெறலாம். திட்டமிட ஒரு காலம், செயலாற்ற ஒரு காலம், அனுபவிக்க ஒரு காலம் என்பது முக்கியம். சிலர் வாழ்க்கை பூராவும் திட்டமிட்டு கொண்டிருப்பார்கள். அதை செயலாற்ற மாட்டார்கள். சிறந்த முறையில் திட்டமிடுபவர்களுக்கு சிந்தனை ஆற்றல் அதிகம் இருக்கும். சிந்தனையில் திட்டமிடுதல் உருவாகி பேப்பரில் பதிவாகி செயலாற்றலால் பொருளாகி லாபத்தை கொடுக்கும். இவை யாவும் குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள் செய்து முடிக்க வேண்டும். பிந்தி பிந்தி செய்து கால நேர நிர்ணயம் இல்லாவிட்டால் பரிமாண வளர்ச்சியில் பலியாவீர்கள். நீங்கள் எதையும் இப்பொழுது செய்யாவிட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு செயலாற்ற முடியாது. அப்படி செயலாற்றினாலும் பயன்படாது.